Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லியே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சப்பாத்தி, இட்லி, தோசை அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த நம்ம கோதுமையிலேயே நம்ம இடியாப்பம் பண்ண போகிறோம். அந்த இடியாப்பம் வந்து ரொம்ப பிகினர்ஸ் கூட நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய விதத்தில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இடியாப்பம் பண்ணுறதுக்கு நான் கோதுமை மாவு, இது வந்து கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் நான் அரைக்கலை. அதே மாதிரி மெஷரிங் கப்புக்கு ஒரு 1.5 கப்பு, இதுக்கு ஒரு கப்பு, இதுக்கு ஒரு அரை கப், 1.5 கப்பு மெஷரிங் கப்புக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கப்பளவோ இல்லைன்னா உங்கள் டம்ளரோ கிண்ணமோ ஏதோ ஒன்றுக்கு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கடாயோ இல்லைன்னா ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. பேன் சூடானோடனையும் நம்ம இதை போட்டு லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். எப்போவுமே கோதுமை மாவுல நீங்கள் போட்டு வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும், ஃப்ளேவர் வந்துடும். அப்போ தான் நமக்கு நல்லா இருக்கும். வெறும் பச்சை மாவில் நம்ம செஞ்சோன்னா முதல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அது வந்து அதனால நான் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி போட்டுட்டு சிம்மில் போட்டு வருங்க, நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்காக கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். லைட்டாக வறுத்துட்டு அதை எடுத்துடலாம். அந்த மாவு கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ மாவுலேருந்து ஒரு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சுட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மாவு வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஒரு பேனுக்கு மாற்றிக்கோங்க. இதில் தான் நம்ம வந்து மாவை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். எந்த பாத்திரத்தில் பிசைஞ்சு இருக்கீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை பிசைகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ மாவு எடுக்கும் போது ரொம்ப அப்படியே அமுக்கி உள்ளே ப்ரெஸ் பண்ணிலாம் எடுக்க வேணாம். நீங்கள் சாதாரணமாக எடுங்க. அதே மாதிரி 1.5 கப்னா இப்போ 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு 1 கப்பும் உங்களுக்கு அளவு காமிக்கிறதுக்காக கரெக்டாக ஊற்றுறேன். இதில் ஒரு அரை கப் தண்ணியை ஊற்றிக்கோங்க. 1.5 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக எடுத்துருக்கேன். இப்போ சால்ட் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக, ரொம்ப போட்டுறாங்க, தேவையான அளவுன்னு நிறைய போடக்கூடாது. மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு. கூடவே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். நீங்கள் குக்கிங் ஆயில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா தான் தண்ணி இது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட நம்ம மாவில் உப்பு போட வேண்டியதில்லை, ஏன்னா இதுலேயே உப்பு போட்டோம். நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அமுக்கி மாவு எடுத்துருந்தீங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் கூடும். பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இதிலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. முதல்ல மொத்தமாக ஊற்ற வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு ஊற்றி சூடாக இருக்கும் போதே கை வச்சிடாதீங்க தயவுசெய்து. இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து சப்பாத்தி மாவு கொஞ்சம் திக்கா பிசைவோம்ல, அதை விட கொஞ்சம் இது தண்ணியாக தான் இருக்கணும். லூஸாக இருந்தால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிட்டேன் பாருங்க. எல்லா தண்ணியுமே ஊற்றியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் 1.5க்கு 1.5 தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா கிளறிட்டு கை வச்சிடாதீங்க. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருங்க. ஆனால் வந்து கை பொறுக்கிற சூடு வரும்போது திரும்ப நம்ம கிளற ஆரம்பிச்சிடணும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அப்படியே வச்சிருங்க, மூடி வச்சிடலாம் நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு.
நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு வந்திருக்கு. சூடு இருக்குது பார்த்தீங்களா, ஆவி போகுதா, பறக்குது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் இதை நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நீங்கள் பிசையும் போது உங்களுக்கு கையிலலாம் எதுவுமே ஒட்டாது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு பாருங்கள் இடியாப்ப அச்சில் போட்டு நம்ம இது பண்ண போகிறோம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க உள்ளே போடுறதுக்கு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது இருக்கட்டும். இதை மூடி வச்சுட்டு இப்போ நம்ம எதில் வைக்க போகிறோன்னா இந்த மாதிரி குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா ஸ்டாண்டில் வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றிருக்கேன், தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ அடுப்பை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி இடியாப்ப பிளேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இட்லி தட்டில் வந்து நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் எண்ணெய் தடவிக்கணும். ஃபஸ்ட்டில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக வரும் நமக்கு. இப்போ இந்த பிளேட் வந்து உங்களுக்கு இடியாப்ப தட்டு இல்லைன்னா நீங்கள் இட்லி கொப்பரையிலேயே நீங்கள் எப்போ மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இடியாப்பம் வச்சு உள்ளே போட்டாச்சு. ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சைடில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். மாவு லைட்டாக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸி. அவ்வளோதான். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த மாவு எடுத்துக்கலாம், உள்ளே போட போகிறோம். நம்ம இப்போ அழுத்திட்டு நம்ம எடுத்து போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ என் பையன் வந்து எனக்கு ட்ரை பண்ணி தரேன் மம்மின்னு சொல்லிட்டு அவன் சுற்றுறான் பாருங்க, சூப்பராக சுற்றிட்டு இருக்கான் அழகா. அப்படிதான் தம்பி, ரவுண்ட் பண்ணு ரவுண்ட் பண்ணு. Super super. இது என்னோட மகனுடைய கைவண்ணம். இன்னைக்கு நிறைய பேர் சொன்னீங்கல்ல உங்கள் பையன் என்ன பண்ணுறான்னு. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடு ஃப்ரண்ட்டில். அப்படிதான், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சூப்பராக சுற்றிட்டான். இப்போ தம்பியே எல்லாமே எனக்கு போட்டு கொடுத்துட்டான். ஃபர்ஸ்ட் போடுறதா கொஞ்சம் பாருங்களேன், இந்த மாதிரி கொஞ்சம் குட்டியாயிடுச்சு. அடுத்தடுத்தது போட்ட பாருங்க எவ்வளோ அழகாக போட்டிருக்கான்னு, ஒரே இதில் சூப்பராக போட்டுட்டான். ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் தூக்கி இந்த மாதிரி வச்சு ஸ்டாண்டை மேலே வச்சிட வேண்டியது. ஏதாவது ஒரு நல்ல மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு நல்லா பாயில் ஆகிட்டு அந்த மாவு வந்து நல்லா அவிஞ்சிருக்கு. நமக்கு 5 நிமிஷம் கழிச்சு நமக்கு இடியாப்பம் ரெடி ஆயிரும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 5 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூடு ஆறிடுச்சு பாருங்க. நல்லா சூடு ஆறின பிறகு இப்போ எடுக்க பாருங்களேன். நம்முடைய இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்க. இது வந்து அப்படி எப்படி சொல்றது, ஒட்டெல்லாம் செய்யாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒருத்தர் வந்து 2 சாப்பிட்டாலே திருப்தியாக இருக்கும், தாராளமாக போதும். இங்கே பாருங்க, நைட்டுக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இதில் குருமாவும் இது மட்டும் தான் ஃபஸ்ட்டு ட்ரையல் என் பையன் போட்டது, குட்டியாகி போச்சு. இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு 2 இது இருக்குது, நாங்கள் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன வச்சுருக்கோம் பாருங்களேன், தேங்காய் பாலில் சக்கரை போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி குருமாவும் உண்டு, அதாவது எல்லா காய்கறியும் போட்டு குருமா பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். எனக்கு எப்போவுமே தேங்காய் பால் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே பாருங்களேன், எப்போவுமே சப்பாத்தி அந்த மாதிரி செய்யறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம வறுத்து செஞ்சுருக்கிறதுனால அந்த வாசனையோட செம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா பிடிச்சிருக்கவங்க குருமா வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.